Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. நம்ம இன்னைக்கு ருபிமா சமையலில் ஆட்டு நுரையீரல் பிரட்டல் பார்க்க போகிறோங்க. இந்த ஆட்டு நுரையீரல் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த ஆட்டு நுரையீரல் வந்து நம்ம மூச்சு திணறல், மூச்சு வாங்குது, இறப்பு வாங்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த இருமல் சளி பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லதுங்க. வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இது சாப்பிட்லாம், ரொம்ப நல்லதுங்க. இதை செய்யறதை விட இதை க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமானதுங்க. கடைகள்லேயே இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி கட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா கல் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவணும். பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவும் போது நிறைய நுரை வருங்க. அந்த நுரெல்லாம் போகிற வரலும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஆனால் இதை நான் வேறு ஒரு மெத்தடில் க்ளீன் பண்ணியிருக்கிறேங்க. அந்த ஒரு வீடியோவை தனியாக நான் போடுறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் ரெண்டு ஆட்டு நுரையீரல் வாங்கியிருக்கேன். வாங்கும் போது இப்படி இருக்கும். நான் க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு அலசு அலசிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நான் குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு லவங்கம், ரெண்டு பட்டை, அது கூடவே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சு விசில் போட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ அஞ்சு விசில் ஆயிடுச்சு. குக்கர் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் நான் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. அந்த ஆட்டு நுரையீரல்லையே கொஞ்சம் கொழுப்பு இருக்குது, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் ஆறு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு மூணு லவங்கம். இது கூடவே ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்து கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்குனதுக்கு அப்புறமா மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து இது பச்சை வாடை போகிற வரலாம் நல்லா இதை வந்து வதக்கி விடணும். நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடணுங்க.
இப்போ எல்லாத்துக்கூட சேர்த்து ஒரு நல்லா கலரி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுக்கிற ரெண்டு தக்காளி இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி நல்லா குழைவாக வர்றதுக்காக இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இதில் இந்த ராக் சால்ட் சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த தக்காளிலாம் நல்லா குழஞ்சிருக்கும் பாருங்கள். பாருங்கள், உப்பு போட்டோன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக இந்த தக்காளிலாம் நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்துடும். அடுத்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த நுரையீரலை இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோடவே நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விடலாங்க.
நல்லா கொதிக்கும்.
இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டி வந்திருக்கு.
இது பேர் என்ன?
இந்த மசாலாலாம் நல்லா இந்த கறியோடு சேர்ந்து நல்லா காரம் ஏறி இருக்குங்க.
நுரையீரல் பிரட்டல்.
இந்த நேரத்தில் நல்லா இந்த தண்ணிலாம் சுண்டி வர நேரத்தில் கொஞ்சம் வாசனை அந்த மசாலாவை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் மூணு காட்டுறேன்.
நான் இதில் கறி மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பிரியாணி மசாலா பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த வாசனை போ வாசனையை கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலரி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மூடி வச்சா போதுங்க.
மிளகுத்தூள் போட்டு கடைசியில் ஆ இதுவும் போட்டுட்டு அவ்வளோதான். வச்சுட்டு சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம். பிரட்டல் தான் இது.
அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு ஒரு கலரு கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலையை மேலே தூவிடலாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு இப்போது சூப்பரான ஆட்டு நுரையீரல் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சுலபமாக, ரொம்ப ஈஸியாக, சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இது எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், எல்லாத்துக்கூடும் சூட் ஆகும். இடியாப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசை, சுடுசாதம், எல்லாம் ஆப்பம் எல்லாத்துக்கூடமே இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வரப்போகிற இந்த மழை நாட்கள்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.